யூடியூப் நேயர்களே வணக்கம், welcome to my channel mister Tuper. அதாவது ஷார்ட்டாக சொன்னால் எம்ஆர்டி. நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக இருந்தீங்கன்னா subscribe, உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரியே புதுசாக ஒருத்தர் யூடியூப் சேனல் ஆரம்பித்து அவங்களோட அதாவது யூடியூப் சேனலை ஆரம்பித்து யூடியூப் சொன்ன விதிகளின்படி அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணி அவங்களுக்கு பணம் சம்பாதிக்க முடியும் முடியுமா அப்படிங்கிறத ஒரு டாஸ்க்காக, அதாவது என்னோட முயற்சியாக நான் எடுத்துக்கிட்டு இப்போ ஒவ்வொரு நாளும் அதை நான் சேனலோட அப்டேட்டு, என்னோட சேனலோட அப்டேட்டு ப்ளஸ் வெளியில் என்ன நடக்குது, அப்புறம் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னும் கொஞ்சம் சில விஷயங்கள் எல்லாமே என்னோட வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பாருங்கள், இல்லை ஸ்வைப் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருங்க. இதனால் உங்கள் விருப்பத்துக்கு நான் குறுக்க வரல, பட் என்னோட முயற்சியை உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, வள வளன்னு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, வீடியோக்குள்ளே போயிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் எல்லாருமே கையில் ஃபோன் வச்சுருக்காங்க, யூடியூப் சேனல் ஈஸியாக ஆரம்பிக்க முடியும். பட் அதுக்குன்னு ஒரு சில Equipments, சின்ன சின்ன Equipments அது வேணும்ல. உதாரணத்துக்கு சின்ன மைக் தேவைப்படலாம். சிலவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, வீடியோ எடுக்கிறதுக்கு கேமரா வச்சுருப்பாங்க, அப்படி எடுக்கலாம். இன்னும் சிலவங்க ஸ்டூடியோ வச்சு எடுப்பாங்க, அதாவது பெரிய பெரிய சேனல் ஸ்டூடியோ வச்சு எடுப்பாங்க. எதுவுமே முடியாமல் நீங்கள் நார்மலாக இப்போ வீட்டில் இருந்தே ஒரு யூடியூப் சிலவங்க விளாக் பண்ணுறாங்க. நிறைய நிறைய எக்கச்சக்கமான சேனல்ஸ் இருக்குன்னு நான் இப்போவோ சொல்லியிருக்கேன், எல்லாருக்குமே தெரியும். பட் நீங்கள் ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ண யூடியூப் சேனல் புதுசாக இப்போ ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு சின்ன சின்ன எக்யூப்மெண்ட் கண்டிப்பாக எப்படியும் தேவைப்படும். உதாரணத்துக்கு சொல்லலாம், ஒரு மொபைல் வைக்கிறதுக்கு ட்ரைபேடோ இல்லை ஒரு சின்ன மைக்கோ, கண்டிப்பாக மைக்கு வந்து தேவைப்படும். மைக் இல்லாமல்னா உங்கள் வாய்ஸ் கிளியராக இருக்காது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்ட ரெண்டு வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, நம்ம வாய்ஸ் வந்து அந்தளவுக்கு வேகமாக கேட்டிருக்காது. ஆனால் பட் இப்போ கேட்கும், ஏன்னா ஒரு மைக் வாங்கியாச்சு. இந்த மைக் நமக்கு ப்ரெசென்ட் பண்ணது யாருன்னா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அதை நான் வந்து உங்களை அவரை நேரில் காட்டுறேன் நேரில் காட்டுறேன் கண்டிப்பாக. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் எனக்கு இதை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அவர் கஷ்டப்பட்டு அவரோட லீவ் அன்னைக்கும் போய் எனக்காக இதை வாங்கி கொண்டு கொடுத்துருக்காரு. அவருக்கு பெரிய thanks சொல்லிக்கலாம். பட் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருன்னு உங்களுக்கு காட்டுறேன், கண்டிப்பாக காட்டுறேன். அவர் வந்து நம்ம சேனலோட மிகப்பெரிய, அதாவது எப்படி சொல்கிறது, என்னோட சேனலோட சேனல்னு சொல்ல முடியாது, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். சேனலோடன்னு எதுவுமே இல்லை, என்னோட best friend. But our one of the channel partner. Okay okay இப்போ நம்ம பேசிட்டு இருந்த விஷயத்துக்கு வந்துடுவோம். இந்த மைக் மைக் தேவைப்படும், ட்ரைபேட் கண்டிப்பாக தேவைப்படும். ஆனால் ட்ரைபேடை விட முக்கியமானது மைக். அதாவது வீடியோ எடுக்கும்போது கண்டிப்பாக வாய்ஸ் கிளியராக இருக்கணும் அப்படின்னா சில மைக் எல்லாருமே யூஸ் பண்ணணும். என்னோட சஜஷன், நீங்கள் மைக் யூஸ் பண்ணி வீடியோ போட்டிங்கன்னா உங்கள் வாய்ஸ் கிளியராக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சேனலே எடுத்துக்கலாம். நான் அது வேணும், அது எதுக்குன்னா மக்களுக்கு தெரியறதுக்காக தான் போட்டேன். அதாவது நார்மலாக பேசினா ஒரு வீடியோ எப்படி வரும், மைக்கோட பேசினா ஒரு வீடியோ எப்படி வரும் அப்படிங்கிறத தான் என்னோட சேனல் உங்களுக்கு நான் காமிச்சேன். முன்னாடியே நான் சொன்ன மாதிரி யூடியூப் சக்ஸஸ் ஆகிறது லைவ் டு லைவ், அதாவது டே டு டே உங்களுக்கு நான் என்னோட சேனல் மூலமாக சொல்லி சொல்கிறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் தெரிஞ்சுக்குங்க, புதுசாக ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி நம்மளாலையும் ஜெயிக்க முடியும், நான் ஜெயிச்சிட்டேன்னா உங்களாலையும் ஜெயிக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வர வைக்கிறதுக்காக நான் ட்ரை பண்ணுறேன். பட் நான் ஜெயிச்சா எனக்கும் சந்தோஷம், என்னை சுற்றி இருக்கவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பட் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா உங்களோட திறமை வெளியே வரும், உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வரும் கண்டிப்பாக. ஸோ நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்குன்னு கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களாலையும் ஜெயிக்க முடியும். நான் வந்து ஒரு இதை வந்து ஒரு எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் என்ன வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். விருப்பப்பட்டவங்க எடுத்துக்கலாம், விருப்பப்படாதவங்க எடுத்துக்க வேணாம். சிலவங்க பெரிய பெரிய சேனல் இருப்பாங்க, அவங்கள பார்த்து கற்றுக்கலாம். பட் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, என்னோட சேனல் மூலமாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்னென்ன வீடியோ போடுறீங்கன்னு கற்றுக்கலாம். நான் என்ன வீடியோ, எப்படிப்பட்ட வீடியோக்கள் போடுறேன், அதே மாதிரி நீங்களும் ஒரு வீடியோ போடலாம். ஸோ உங்களாலையும் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் யூடியூப்பில் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் அடுத்து நம்ம சேனல் ரிவ்யூ பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து சேனல் என்னோட சேனல் நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னா சொல்கிறேன்னு முன்னாடியே சொல்லியிருக்கேன் ஃபர்ஸ்ட் வீடியோலேயே. ஸோ நம்ம சேனல் இப்போ என்னென்ன நடந்துச்சு, மூணு நாள் ஆயிருக்கு, இது நாலாவது நாள், இது நாலாவது வீடியோ. நம்ம சேனலில் என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன பண்ணியிருக்கு, என்னென்ன எக்ஸ் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, எவ்வளோ வியூ போயிருக்கு அப்படின்னு சொல்லி நான் அப்ராக்சிமேட்டாக தான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு வியூ வந்து ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போயிட்டு இருக்குது. இப்போ இன்னும் பெரிய அளவில் ஆகலை. பெரிய அளவில் ஆகும்போது நான் எல்லாமே ஓப்பனாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் வந்து ஷார்ட், அதாவது சின்ன யூடியூப் சேனல் என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ணியிருக்கேன். பட் இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரே நிமிஷம் பார்த்துறேன். யூடியூப் யூடியூப்பில் ஒய்டி ஸ்டுடியோ எடுத்துங்க. ஒய்டி ஸ்டுடியோ ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம சேனல், அதாவது உங்களோட சேனல் என்னென்ன என்னென்ன வீடியோ போட்டிருக்கீங்க, அது எத்தனை எத்தனை வியூ போயிருக்கு, அது எல்லாமே அதில் தெரியும். YouTube studio, sorry Y T studio தப்பாக எடுத்துக்காதீங்க.
கீழே அப்படியே ஒரு சைடில், இந்த பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா லைக் சப்ஸ்கிரைப் ஏதோ ஒன்று போய்கிட்டுருன்னு நினைக்கிறேன். பட் அதை நீங்கள் பிடிச்சிருந்தா பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம் விட்டுருங்க, கோவப்படாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டா சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட், அதாவது இதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் அதாவது ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க, ரெண்டு நம்பராக இருந்தாங்க. இப்போவும் அதே ரெண்டு நம்பர் தான் இருக்காங்க. பட் இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் டிஃப்ரெண்டாக எக்ஸ்ட்ரா இப்போ இந்த மூணு நாள் வீடியோ போடுறது போட்டதுக்குள்ள மறுபடியும் ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக ஆட் பண்ணியிருக்காங்க, ஆட் ஆயிருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க ஆட்டோமேட்டிக்காக. அதில் நம்ம ஃப்ரெண்ட் இருக்கலாம், தெரிஞ்சவங்க இருக்கலாம், தெரியாதவங்க இருக்கலாம். பட் ஒரு ரெண்டு ரெண்டு டிஜிட் எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருக்கு. ரெண்டு டிஜிட்னா one plus one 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 வச்சுக்கலாம், ஒன் டூன்னு வச்சுக்கலாம், ஒன் த்ரீன்னு வச்சுக்கலாம், டூ ஜீரோன்னு வச்சுக்கலாம். அது உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படினா வச்சுக்கலாம். இது எப் என்னோட டார்கெட்டு, அதாவது டாஸ்க் வந்து யூடியூப்பில் சக்ஸஸ் ஆகிறத மக்களுக்கு மக்களுக்கு இல்லை, புதுசாக சேனல் ஆரம்பிக்கிறவங்களுக்கு சொல்கிறது தான் என்னோட டார்கெட் அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். சரி, இப்போ நம்ம வீடியோவில் போயிடலாம். அதான் அந்த அந்த டூ டிஜிட் சப்ஸ்கிரைபர் ஆட் ஆயிருக்காங்க. பட் நம்ம மொத்த டோட்டலாக இது வரைக்கும் வியூ வந்து ஒரு மூணு வியூ மூணு நம்பர்ஸில் வியூ போயிருக்குது. டோட்டல் வியூ சொல்கிறேன், டோட்டல் வியூ மூணு நம்பர்ஸில் இருக்குது. அது நீங்கள் நைன் ஜீரோ ஜீரோன்னு எடுத்துக்கலாம், த்ரீ ஜீரோ ஜீரோன்னு எடுத்துக்கலாம், ஃபோர் ஜீரோ ஃபைவ் அது எப்படி வேணால் எடுத்துக்கலாம், சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ்னு கூட எடுத்துக்கலாம், அது எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் பட் த்ரீ டிஜிட்டில் போயிருக்குது. அதாவது இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சேனல் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் சேனல் சக்ஸஸ் ஆகும். என்னோட கெஸ் படி உங்கள் சேனல் சக்ஸஸ் ஆகும். நம்பிக்கை வச்சு ட்ரை பண்ணுங்கள், வீடியோ போடுங்க டெய்லி. ஆனால் டெய்லி கண்டிப்பாக வீடியோ போடுங்க. குறைஞ்சது எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வீடியோ போட்டுருங்க. அப்படி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வாட்ச் டைம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த டைமில் நீங்கள் போட்டுருங்க போட்டுருங்க அதாவது எட்டு டு பத்து நிமிஷத்தில் போடுங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் போடுறதா இருந்தால் ரீமிக்ஸ் பண்ணி போடலாம், ஃபிஃப்டீன் செகண்ட் தான் ரீமிக்ஸ் வரும். இல்லை ஓன் கண்டென்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் நான் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ்டி அதுக்கு மேலேயும் கிரியேட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம். இருந்தாலும் நீங்கள் ஃபுல் வீடியோ யூடியூப்பில் போடுறதா இருந்து போடுறதா இருந்தீங்கன்னா six to sorry eight to ten minutes கண்டிப்பாக நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வியூஸ் ஜாஸ்தியாக போகும், ஃபாலோவர்ஸ் அது மூலமாக சப்ஸ்கிரைபர் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம சேனல் நம்ம சேனல்லையே ஒரு புதுசாக இப்போ ஒன்று அடுத்த நாளையிலேருந்து புதுசாக ஒரு இது போட போகிறோம். அதாவது யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, அது எப்படி ஏற்றலாம் அப்படின்னு ஒரு சின்ன ட்ரிக்கு, ப்ளஸ் வியூஸ் போகிறதுக்கான ஒரு சின்ன ட்ரிக்ஸு, நம்ம ட்ரிக்ஸு கிடையாது, ஒரு சின்ன டிப்ஸு தான் சொல்ல போகிறோம். அது வந்து நம்ம வந்து முழு வீடியோவாக நாளைக்கு பார்க்கலாம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நம்ம சேனல் எவ்வளோ சீக்கிரம் க்ரோத் ஆகுங்கிறத கூடிய சீக்கிரம் உங்களுக்கு காட்டுறேன். பிடிச்சிருந்தா சாரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.